ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி சாமையில் சொரக்காய் வச்சு ஒரு அடை செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோ பாருங்கள். இது ரொம்ப சத்தானதும் கூட. இது எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையானது பாருங்கள், 2 டம்ளர் சாமை அரிசியும் 1 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் உளுந்து, இது மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். ஊற வச்சு நல்லா ஒரு 5 மணி நேரம் ஊறணும். ஊறி நல்லா நைஸாக அரைச்சி கொஞ்சம் புளிக்க வச்சுக்கோங்க, ரொம்பவும் புளிக்கக்கூடாது. மாவு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கோம். சொரக்காய் பாருங்கள், அரை சொரக்காய் நல்லா துருவி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. மாவில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதில் உப்பு போட வேண்டாம். இது கொஞ்சம் கூடி புழுங்கல் அரிசி நம்ம சேர்த்தவே இல்லை. வெறும் சாமை அரிசி, 1 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் உளுந்து. இப்போ இந்த சொரக்காய் அரை சொரக்காய் நம்ம துருவி வச்சுருக்கோம், அதை இதில் போடுங்க. அப்படியே போடலாம், ஆனாலும் இது வதக்கி செஞ்சால் கொஞ்சம் பச்சை வாசம் இல்லாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், இந்த காய்க்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கி விடுங்க, வதங்கட்டும். இது வதக்கிட்டு நல்லா ஆறுன பின்னாடி மாவில் போட்டு கலக்கிக்கலாம். இது நல்லா சிம்மில் வச்சு தான் இதை வேக வைக்கணும். ரொம்ப வேகமாக எரிஞ்சதுன்னா அடியில் பிடிச்சிக்கும். பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாக ஊற்றிக்கோங்க மொத்தமாக. பாருங்கள், இந்த மாதிரி சிம்லேயே இருக்கணும். அப்போ தான் இந்த தோசை உள்ளே நல்லா வேகும். வேகமாக எரிஞ்சதுன்னா மேலே கருகிரும், உள்ளே வேகாது. சிம்லேயே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையானது தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் சூப்பராக இருக்கும். சாம்பாரும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான அடை தான் இது. கடலைப்பருப்பு துவரம்பருப்பு எதுவும் போட வேண்டியதில்லை. சிலர் கடலைப்பருப்பு சேராது, அதனால் நீங்கள் கடலைப்பருப்புலாம் சேர்த்தணுங்கிறது இல்லை. ஆனால் அது போட்டால் இன்னும் மொறு மொறுன்னு வரும். சாமையும் உளுந்து வெந்தயம் இந்த மூணு மட்டும்தான், அரிசி வந்து இதில் சேர்த்தவே இல்லை. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்டானது, சத்தானது. சாமை சுரக்காய் அடை ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.